உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு மே மாதத்தில் நடக்கக்கூடிய பிர கிரக கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ஆக கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட் மனசில் ஒன்று நினச்சா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க மனசில் ஒன்று விழுந்தாலும் அன்றைக்கி நைட் தூங்க முடியாத அளவுக்கு சிந்திக்க ஆரம்பிச்சிடுவீங்க ஒரு சில விஷயங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம் எப்படி பேசுனாலும் பேசலாம் எப்படி வேணாலும் அடுத்த முயற்சிகள் மூமெண்ட் எடுக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில் இப்படி தான் இருக்கணும் இந்த மாதிரி தான் போகணும் இந்த மாதிரி தான் செய்யணும் நமக்கு எதிரில் நின்று பேசுகிறவங்களை கூட நம்ம வார்த்தைகள் பாதிச்சிடக்கூடாதுன்ட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் கால்குலேஷன் பண்ணி பேசக்கூடிய அற்புதமான ஆற்றல் மிக்கக்கூடியவங்க நீங்கள் இதில் ஒருத்தர் மேலே பாசம் பந்தம் வச்சுட்டிங்கன்னா அவங்க ஒரு பர்சன்ட் பாசம் உங்கள் மேலே வச்சால் நீங்கள் நூறு பர்சன்ட் வைப்பீங்க அந்த அளவுக்கு அட்வான்டேஜாக யோசிக்கக்கூடியவங்க அப்படி யோசிச்சு செயல்பட்டவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய ஏமாற்றங்கள் குறிப்பாக கன்னிராசி அன்பர்கள் பெண்களினுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் தன்னை சார்ந்தவங்க தனக்கு வேண்டியவங்க தன் விரல தன் கண்ணை குத்தின மாதிரி ஏமாற்றங்கள் இதுதான் நம்ம லைஃப் நம்பின சில விஷயங்களும் பிளாக் ஆயிடுச்சு லாக் ஆகிடுச்சு இவங்க தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாம் நினைச்சவங்க தன்னை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு நிலைமை தன்னை சார்ந்தவங்களே தன்னை காயப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை ஏன் தன்னோட வேலை செஞ்சவங்க தன்னோட இருக்கிறவங்க தன் வேலைக்கே வேட்டு வைக்கிற அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமை வாழ்க்கையில் தன் குடும்பத்திற்காக தன் தேவைகள் தன் குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்யவும் தன் குடும்பத்தினுடைய நிலைக்காகவும் செய்ய முடியாத இடத்துல இவ்வளவோ கஷ்டங்களை கடந்த அந்த இடத்துல பள்ள கடிச்சிட்டு வேலை செய்யக்கூடிய நிலமையில் இருக்கக்கூடியவங்களும் கன்னிராசி அன்பர்கள் ஏன் இந்த நிலை எதனால் இந்த சூழல் நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு வாணக்கூடிய நிலை இதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய முயற்சிகள் என்ன செய்யணும்னாலும் அது எது செஞ்சாலும் ஏதோ ஒரு மிஸ்டேக் வருது அது கடைசியில் மீண்டும் உங்கள்கிட்டயே வந்து நிற்குது நீங்கள் சொல்லாத வார்த்தைகள் சொன்ன மாதிரியும் நீங்கள் செய்யாத தவறுகள் செஞ்ச மாதிரியும் சில சூழல்கள் ஆட்டோமேட்டிக்காகவே உருவாக்குது அதுலேயும் உண்மையே சொல்லணும்னா இந்த இடத்துல உங்களோட உங்களை சார்ந்தவங்க உங்களுக்கு வேண்டியவங்க உங்களோட நின்னவங்க இன்னைக்கு உங்களுடைய தொழில் என்னன்றது உங்களோடைய இருந்து உங்கள் தொழிலை தெரிஞ்சுட்டு உங்கள்கிட்டயே வேலையில் இருந்துட்டு உங்களுக்கு எதிரில் போய் தொழிலை போட்டு இன்னைக்கு உங்களுக்கு ஆப்போசிட்டில் உங்களுடைய வேலைக்கு வர வேண்டிய உங்களுடைய கிளைண்டையே பிளாக் பண்ணி இன்னைக்கு அவங்க வளர்ச்சி அடைஞ்சு நீங்கள் பாதிக்கப்பட்டு அடுத்தது என்ன செய்கிறதுனே தெரியாத அளவுக்கு மன உளைச்சல் தன்கிட்ட வேலை செஞ்சு உங்களுக்கு இருக்கிற நிம்மதி தனக்கில்லாத ஒரு சூழல் இன்றைக்கி நாம் எங்கேயாவது வேலைக்கு போயிடலாமா தொழிலை விட்டுட்டு அப்படின்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புக்கு சந்திக்கக்கூடிய நிலை இது எல்லாத்துக்கும் காரணம் ஏழாம் பாவத்தில் இருந்த ராக் லக்னத்தில் இருக்கக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய கேது அப்போ இந்த கேது இங்கே என்ன பண்ணும் சடனாக ஒரு முடிவுகள் எடுக்க செய்யும் சடனாக எந்த விஷயத்தில் இறங்கக்கூடாது இறங்க செய்யும் யார்கிட்ட வாக்கு கொடுக்கக்கூடாதோ வாக்கு கொடுக்குற மாதிரி ஆகிடும் அந்த வாக்குக்காக நிறைய பிரச்சனைகள் போய் லாக் ஆகிற மாதிரியான நிலைமை நாம் சில விஷயங்கள் வந்து பார்க்கும் பொழுது எதையும் நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படக்கூடிய நீங்கள் எப்படி இதை நான் கமிட்மெண்ட் பண்ணேன்னு தெரியலன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் உங்கள்கிட்ட ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி இருந்திருக்கும் அந்த ப்ராப்பர்ட்டிய வந்து கேட்கும் பொழுது சரி நம்ம கொடுக்கலாம் கடைசியில் பார்த்தா சம்மந்தமே இல்லாத ரேட்டுக்கு டக்குன்னு கொடுத்துட்டு வெளியில் வந்துட்டு அதை பார்த்தா இன்னும் நமக்கு எவ்வளவோ மேலே லாபம் வந்திருக்கும் நம்ம ஏன் பண்ணோம் இந்த வேலையை அப்படின்ற அளவுக்கெல்லாம் வருத்தம் இப்படி நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா குடும்பத்தில் பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சிட்டிங்க குடும்ப ரீதியில் உங்கள் குடும்பத்திலேயே சில பிளவுகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் ஆளாயிட்டிங்க இது எல்லாத்துக்குமே கணக்கெடுத்து பார்த்தா ஏதாவது ஒரு மாற்றம் பிறந்தால் போதுமே வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய அளவுக்கு நெருக்கடிகள் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய நிலைமைகள் அப்போ இதிலிருந்து மீண்டு வரத்துக்கு நீங்களும் உங்களுடைய கௌரவத்துக்கு கட்டுப்பட்டு எங்கெங்கே வாங்கக்கூடாதோ என்னென்ன பண்ணக்கூடாது எல்லாத்தையும் பண்ணுறீங்க ஆனால் இதிலிருந்து வெளியில் வரத்துக்கு உண்டான முயற்சிகள் உங்களுக்கு கிடைக்கல என்ன ரிஸ்க் எடுத்தாலும் அது ரிஜெக்ட் ஆகுது எடுத்த ப்ராஜெக்ட் நைன்டி நைன் ஓகே பண்ணுறீங்க எல்லாத்தையும் முடிக்கிறீங்க தூக்கம் இல்லாமல் அந்த வேலையை முடித்து அதனால் ஒரு பலன் அடையலான்னு போகும்போது கடைசி ஒரு பர்சன்ட் காரணமே இல்லாத ஒரு பர்சன்ட் அது எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணி போல்டாக்கி இன்றைக்கி நாளைக்கு இன்றைக்கி நாளைக்கு இழுத்துக்கிட்டு போகக்கூடிய நிலைமைகள் அப்போது எதுலையுமே ரிலீஃப் ஆக முடியல ஏன் இப்படி இருக்கிறன்றா உங்களுக்கு கரெக்டாக இந்த மே மாதத்தில் தான் காரணத்திற்குரிய ராகுவும் கேதுவும் பயிற்சி ஆகிறாங்க இது ஃபஸ்ட்டு ரெண்டாவது குரு தேதி பயிற்சி ஆகிறாங்க பத்தாம் வீட்டிற்கு வராது அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் நின்ன சூரியன் மீண்டும் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு ஒன்பது பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து உட்கார்றார் உங்கள் லக்னாதிபதி ஏழாம் தேதி வரைக்கும் தான் இந்த மாதம் நீச்சம் அடைஞ்சு நிற்பார் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் அழகாக உங்களுடைய மேஷராசிக்கு வந்துடுவார் அப்போ இங்கே எல்லாத்தையும் கிரகங்களுடைய சுழற்சிகளை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு மாற்றங்கள் திடீர் மாற்றங்கள் உங்களை உண்டாக்கணுன்றது நூறு சதவீதம் அதில் உண்மை அதில் முதலாவது பார்த்தீங்கன்னா இந்த ராகு ஆறாம் வீட்டிற்கு வந்ததுனால என்ன ஆகும்னா ரொம்ப நாள் தீராத பிரச்சனைகள் தீரும் உங்களுடைய எதிரிகள் உங்களை விட்டு விலகுவாங்க ரொம்ப நாள் பிரச்சனைக்குரியவர்கள் உங்களை விட்டு விலகி உங்களுக்கு வழிவிடக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய அருமையான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அதுலேயும் குறிப்பாக சொல்லணுன்னா உங்களுடைய ஆறாம் வீடு மட்டும் இல்லை பனிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய மோட்ச சம்மந்தப்பட்ட இடத்துல மோட்சகாரகன் கேது பகவான் ஞானகாரகன் அந்த இடத்துல போய் உட்காரும் பொழுது மோட்சம் கிடைக்கும் மோட்சம்ன்றது என்னன்னா இத்தனை நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்களுக்குரிய முயற்சிகள் எடுத்து திருமண முயற்சிகள் தடை ஆகிட்டே இருக்குன்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக கைக்கூடும் சுபகாரியம் நடக்கும் கட்ட வீடு பாதியில் நிற்குது அது மீண்டும் கட்ட முடியுமா நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் கட்டி அதை ஃபினிஷிங் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும் செய்த வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நெருங்கி வந்து சில சூழ்ச்சிகளால் தடப்பட்டு நிற்குது தன்னை விட தகுதியே இல்லாதவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்குதுன்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த முறை உங்களுக்கு அதற்குரிய வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகிடும் அதற்குரிய வழி பிறக்கும் அதற்குரிய முயற்சிகள் எடுங்க அது மட்டும் அல்ல உங்களது வாழ்க்கையிலே இத்தனை நாளாக நீங்கள் பட்ட உண்டான பலன் சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல டேர்னிங் கிடைக்க போகுது அருமையான திருப்பங்கள் கிடைக்க போகுது அதுலேயும் குறிப்பாக பெற்ற பிள்ளைகள் அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் சரி அவங்களுடைய கல்வி ரீதியிலேயே ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும் அவங்களுக்குரிய வேலை அவங்களுக்குரிய தொழில் சார்ந்த முயற்சிகள் பலன் அளிக்கும் இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரப்போகுது அது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் கொடுக்கும் ரொம்ப நாளாக நரம்பு ஜம்மு சம்மந்தப்பட்ட ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க அந்த பிரச்சனைகள் வந்து அழகா வெளியில வரப்போறீங்க ஒரு மாற்றங்கள் பிறக்க போகுது குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு பிடிச்சவங்க நீங்கள் இவங்க தான் நம்ம லைஃப் நினைச்சவங்க நம்மளை விட்டு விலைக்கு போனது மட்டும் இல்லாமல் நம்ம காயப்பட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டும் என்ற ஒரு மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது கவலைகள் வேண்டியதில்லை முயற்சிகள் பய பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுடைய வே பூமி இடம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் பிறக்க போகுது அட்வான்ஸ் கொடுத்துட்டேன் கரை பண்ண முடியாமல் சில விஷயங்களால் அது இழுத்துக்கிட்டே போகுது அவங்களும் கரெக்டாக ஒத்து வர மாட்டேன்றாங்க இது ஒரு தீர்வு வருமானம் நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக வரும் கவலைகள் வேண்டாம் இடமாற்றங்கள் கிடைச்சதுன்னா மாறிடுங்க இந்த வேலையாக இருந்தாலும் சரி நீங்கள் இருக்கிற இடமாக இருந்தாலும் சரி மாறி மாற்றங்கள் உண்டாக்குங்க கண்டிப்பாக ஒரு நல்ல ரீதியில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு அருமையான வழி பிறக்கும் அதுலேயும் கன்னிராசி அன்பர்களுக்கு தாய் வழி ரீதியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மென்மீல் குரு பார்வை டைரக்டாக அந்த இடத்துல விழுது அது வந்து தாய் வழியிலே இருக்கக்கூடிய உறவு ரீதியிலையும் சரி சொத்துக்கள் சார்ந்த ரீதியிலையும் சில ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு பிறக்கும் அது உங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும் அதனால் ஒரு நல்ல ஒரு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வழிகள் பிறக்க போகுது ஏழாம் பாவத்தில் இருந்த இந்த ராகு ஆறாம் பாவத்தில் வந்ததினாலே உங்களுடைய வாழ்க்கையில் இரு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் தீரப்போகுது நீங்க போகுது கவலைகள் வேண்டாம் அதற்கு இந்த மாதத்தில் ஏதோ ஒரு வழி பிறக்கும் அந்த வழி இந்த வருடத்தில் உங்களுடைய எல்லாவித பாதி பாதிப்புகளுக்குரிய அந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகளாக இந்த இடத்துல உங்களுக்கு கிரியேட் ஆகும் உங்களுடைய வளர்ச்சியினுடைய கவுண்டவுன் தொடங்கும் கவலைகள் வேண்டிய அவசியங்கள் இல்லை உங்களுடைய பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் அடைய போறீங்க உங்களுக்கு எதிரியா இருந்தாலும் அவங்களுக்கு நல்லது செஞ்சு தான் உங்களுக்கு பழக்கம் துரோகியாக இருந்தாலும் அவங்க வீடு தேடி வந்தால் அவங்களை கவனித்து அனுப்பக்கூடிய மனசு உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கிறார் அப்பேற்பட்ட நல்ல மனசும் தெய்வ சிந்தனையும் உங்களுக்கு உண்டு அந்த சிந்தனைக்குரிய பிரதிபலன் உங்களுக்கு கிடைக்கும் கவலைகள் வேண்டியதில்லை குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் கை கொடுக்கும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய சிரமங்களை இந்த கொஞ்ச காலகட்டங்களில் நான் சந்திச்சுட்டேன் இதிலிருந்து ரிலீஃப் கிடைக்குமா மீண்டும் நான் வளர்ச்சி அடையிறதுக்கோ தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரவோ வழிகள் பிறக்குமான்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்தில் அதற்குரிய ஒரு அருமையான வழி பிறக்கப் போகுது முயற்சிகள் பலப்படுத்துங்க நூறு சதவீதம் சக்சஸ் அடைவீங்க ஏழாம் வீட்டில் சனி பகவான் இருக்கார் அதே இடத்துல சுக்கரன் உச்சம் பெற்று இருக்கிறது ரொம்ப அருமையான அமைவு வாடிக்கையாளர்களிலிருந்து கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கல்யாணமாகி கொஞ்ச நாள்லேயே பிரச்சனை வந்துருச்சு பிரச்சனைகள் தீருமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தீரும் அதற்குரிய வழிகள் இந்த சுக்கரனால் உங்களுக்கு கிடைக்கணும் பாக்யாதிபதியும் ஏழாம் வீட்டில் தான் உட்காந்துருக்கார் இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் பட் அதே இடத்துல சனி இருக்கார் கண்டிப்பாக வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போங்க மற்றவங்களை நம்பி வாக்கு கொடுக்கும்போது ரொம்ப யோசிச்சு கொடுங்க அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துடாதீங்க சிந்திச்சு செயல்படுங்க அதே நேரத்தில் ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருந்தால் இந்த நேரத்தில் கொஞ்சம் லேட் பண்ணி வாங்கிக்கிறது நல்லது அவசரம் வேண்டாம் அப்படி சில விஷயங்களில் மட்டும் சற்று கவனத்தோடு செயல்பட்டால் போதும் மற்ற எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களை பொறுத்தே உங்களுடைய பலன்கள் மாறுபடும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் நாலு பரலுக்கு மேலே ஏழு எட்டு இருந்துட்ட ஜாக்பாட் ஜாக் பாட் அடித்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல் கொடுக்கும் அதுவே மூணுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று நல்லா வந்து பூஜ்ஜியம் ஆகிடுச்சின்னா பெரிய லெவலில் நெகட்டிவோ மாறிவிடும் இப்படி திசா புத்தி ஒரு பக்கம் இருக்குது இந்த மாதிரி மாதிரி சில விஷயங்களை நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்து அழகாக தெளிவாக பார்த்து இறங்கி செய்தாலே போதும் உங்கள் லைஃப்பில் பெரிய லெவலில் ஒரு டேர்னிங் கிடைச்சிடும் ஆக மொத்தத்தில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆக சிறந்ததாக இருக்கும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக கொபரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க அது நல்ல மேன்மைகள் அளிக்கும் ஆக கணிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட நமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்